தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த தனுசு ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்ல பலனை வழங்குமா, இல்லை சுமாரான பலன்களை வழங்கப் போகிறதா? ராசிநாதன் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் அஞ்சாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் இப்போ ஆறாம் இடத்துக்கு சென்று விட்டார். ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்த போதிலும் ருணரோக சத்துருஸ்தானத்தில் அவர் போய் அமர்ந்திருக்கிறார். அங்கிருந்து குரு பார்வை அப்படின்னும் பொழுது உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார், பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறார், ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். அப்போது அற்புதமான ஒரு நிலை. பத்தாம் இடம் என்பது தொழில், தொழில் ஸ்தானத்தை உத்தியோகஸ்தானத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் உத்தியோகத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். இல்லை தொழில் வந்து அமைக்கலாம், தொழில் புதுசாக கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு தொழில் ஆரம்பிக்கலாம். இல்லை நான் ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்ருக்கேன், தொழில் ரொம்ப நல்லா போகும், ஏன்னா குரு பார்வை கோடி நன்மை. நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் ரெட்டிப்பு வருமானத்தை தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்து காத்திருந்த ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபர் அத்தனையும் உங்களுக்கு சாஸ்வதம் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் இடம் குரு பார்வை என்று சொன்னால் தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை அப்படின்னு சொல்லணும். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தில் கேது இருக்கிற இருந்தார், இப்போவும் கேது இருக்கிறார். தனித்த கேது தனித்து இருக்கும் பொழுது, குரு பார்க்காத இருக்கும் பொழுது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், தொழில் இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ குரு பார்ப்பதால் கோடி நன்மை. கண்டிப்பாக குரு கேது காம்பினேஷன் ஏற்பட்டு ஒரு கோடீஸ்வர யோகத்தை தரப்போகிறது. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகம், ஸ்பிரிச்சுவல்ஸ் கொஞ்சம் அதிக நாட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ தொழில் சிறந்து விளங்கினால் உங்களுக்கு ரெண்டாம் இடம் வருமானம் கண்டிப்பாக வந்து தானே ஆகும். அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் பொருளாதார மேன்மை, நல்ல பணவரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை, கணவன் மனைவியிடையே இல்லை மற்ற குடும்ப குடும்ப உறுப்பினர்களிடையே சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருந்து வந்தது. இப்போ எல்லோரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த தனுர் ராசி அன்பர்களுக்கு, அது உதாரணமாக வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்க எல்லோருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் நல்லா இருக்கிறதால உங்கள் வாக்கு வெல்லும், திறமை வெளிப்பாடாகும். அதனால் உங்களுக்கு ரேட்டிங் கூடும் அப்படின்னு சொல்லலாம். மூணாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறது மிக மிக சிறப்பு. சனி பகவான் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பல அற்புதங்களை தரப்போகிறார், வெற்றி வாய்ப்பை பெறச் செய்வார். ஆனால் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். நாலில் ராகு இருக்கலாமா? இருக்கிறார். ஒரு நல்லதும் செய்வார், ஒரு கெடுதலும் பண்ணுவார். கெடுதல் என்ன பண்ணுவார்? தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும், வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், அது ரிப்பேர் மெ மெயின்டெனன்ஸ் செலவு பண்ணும், ரிப்பேர் செலவு பண்ணணும். மற்றபடி படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. சொத்து பத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு பத்து லட்ச ரூபாயில் ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அது கட்சியில் இருபது லட்ச ரூபாயில் கொண்டு போய் விடும். ஒரு ஒரு லட்ச ரூபாயில் வண்டி வாங்கணும் வாங்க போகிறீங்க அப்படின்னா அது ரெண்டு லட்ச ரூபாயில் கொண்டாந்து விடும். அப்படி உங்களை எஸ்டிமேட் அதிகமாக ஆக்கிவிடும். நாலாம் இடம் சுகஸ்தானம், உங்களுக்கு எதிர்பார்ப்பு அதிகமாகிவிடும், சுகம் அதிகம், அதிகமான எதிர்பார்ப்பு ஏற்பட்டுவிடும். எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க சொல்கிறோம். இந்த ஐந்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்தை அதிபதி சூரியன் அங்கே அஞ்சில் இருக்கிறது சிறப்பு தான் என்றாலும் கூட சனி பார்வை இருப்பது சிறப்பல்ல. அப்போது தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கு அவப்பெயர் ஏற்படலாம், தந்தைக்கு தேக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படலாம், பூர்வ புண்ணிய தடை இருக்கலாம். அரசாங்கத்தில் உயர் ப பதவியில் இருக்கும் அதிகாரிகளுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக பணியாற்ற வேண்டும். மற்றபடி பூர்வீகத்தில் சொத்து பத்துக்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில் பிரச்சனைகள் வரலாம். யாராவது ஆட்டையை போகிறதுக்கு எனக்கு இது வரைக்கும் இடம் இருக்குது, நீ இது செவுத்தை இடி, செவுத்தை கட்டிட்ட இதுக்கு இந்தாண்ட வரைக்கும் எனக்கு இடங்குதுன்னு சும்மா தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கலப்பலாம். நீங்கள் விழிப்புணர்ச்சியோடு இருங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், கடவுளை நம்புங்கள், எல்லாம் நல்லபடியாக நடக்கும், எந்த குறையும் இருக்காது. மற்றபடி கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது இது வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல சனி பார்த்துட்டு இருந்தார். தூக்கமே வரல, வேலை வேலைக்கு உண்ணலை, உறங்கலை, டென்ஷனாக இருந்தீங்க. ஆனால் இப்போது சனி பார்க்குறாரு. ஆனால் குரு பார்வை கோடி நன்மை. அப்போது வேலை வேலைக்கு உண்ணுவது, உறங்குவது, செலவினங்கள் அசுப செலவுலாம் நடந்துச்சு. ஆனால் இனி சுப செலவு அசுப செலவு ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டம நாட்கள் எதுவும் இல்லை. இருந்தபோதிலும் நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. இந்த தனு ராசியில் பிறந்தவர்களுக்கு குரு பெயர்ச்சி சாதகம் இல்லையேன்னு வருத்தப்படாதீங்க. தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கி வருமானம் உயரும். கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்தை பெறப்போகிறீர்கள்.